Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாவே ஒரு பழமொழி தான் வந்து முன்னோர்கள் சொல்லுவாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமை என்ன ரொம்ப முக்கியமான நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப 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 முக்கியமான நாள்னா அது புதன்கிழமை தான் வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பழமொழியே வந்தது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழியே. இந்த பழமொழிக்கேற்ப இந்த புதன்கிழமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன மாதிரியான சுபகாரியங்கள் வேணாலும் செய்யலாம். சுபகாரியங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கக்கூடிய நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. நீங்கள் மற்ற நாட்கள் செய்யக்கூடிய நாட்களை விட நீங்கள் புதன்கிழமை செய்யக்கூடிய நாட்கள் வேலைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஈஸியாக முடியும். அதுதான் புதன்கிழமையுடைய ஸ்பெஷலு. நிறைய பேருக்கு இந்த புதன்கிழமை பற்றி தெரியாததுனால இது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் புதன்கிழமை ஒரு சாதாரண நாள் கிடையாது, சர்வசக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாளில் சுபகாரியங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த நாளில் வழிபாடு எந்த கடவுளை வந்து செய்யணும்னா விநாயக பெருமானை செய்யலாம். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு உகந்த நாள்னா அது இந்த புதன்கிழமையை வந்து சொல்லலாம். அதனால் புதன்கிழமை நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யணுங்கன்னா கண்டிப்பாக விநாயகருடைய அருளால் உங்களுடைய சங்கடங்கள் தீரும். ஸோ நாளைய புதன்கிழமையுடைய சிறப்பு இதுதாங்க. நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்படிதான் இருக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பல நாள் கழிச்சு நாளை நாள் விடிவு காலம் பிறக்க போகுது. நாளை நாள் உங்கள் மனசும் லேசாக இருக்கும், உடலும் லேசாக இருக்கும். நாளை நாள் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே வந்து குறையும். பல நாட்களுக்கு பிறகு நாளை நாள் நீங்கள் நல்லா சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை அமையும், நல்லா தூங்குற மாதிரி சூழ்நிலை அமையும். உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டகரமாக கிரகங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நாளை நாள் உங்களுக்கு ரொம்பவே வந்து கடவுள் வந்து நல்ல அனுக்கிரகத்தை கொடுக்குறாரு. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான சான்ஸ் கிடைச்சிருக்கு. நாளை நாள் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ண எல்லா வேலைகளுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே போல் ஒரு சில நேரம் வந்து நாளை நாள் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படலாம். ஸோ தடுமாற்றம் ஏற்படும் போது அதை நீங்கள் பெருசாக வந்து பொருட்படுத்திக்க வேண்டாம். தடுமாற்றம் ஏற்பட்டாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற ஈடுபாடோடு நாளை நாள் செயல்படணும். அப்படி நீங்கள் இன்ட்ரெஸ்டோடு எந்த ஒரு வேலையும் செய்யும்போது அது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வெற்றியை வந்து கிடைக்க செய்யும். அதனால் அதை வந்து நாளை நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்கல்ல, உங்களுடைய குழந்தைகளுடைய தேவைகள் அறிந்து நாளை நாள் நிறைவேற்றணும். அதுதான் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அப்புறம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குதுல்ல, அந்த மாதிரியான கடன் தொடர்பான பிரச்சனைகள் முற்றிலும் நாளை நாள் உங்களுக்கு குறையும். அப்புறம் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு நாளை நாள் புதுவிதமான ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் சமூக பணிகளில் இருக்கிறவங்க உதவிகளை தாராளமாக கேட்டுங்க, உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அப்புறம் சஞ்சலமான சிந்தனைகள் இருக்கிறதன் மூலிமா மனதளவில் தடுமாற்றம் ஏற்படும். அதனால் சஞ்சலமான சிந்தனைகளை தயவு செய்து மாற்றிக்க பாருங்க. மனதளவில் புதுவிதமான உத்வேகத்தோடு காணப்படணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். ஸோ நாளை நாள் பிரயாணம் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். அதாவது கொஞ்சம் உங்களுக்கு நாளை நாள் ஒரு மாதிரி பிரயாணம் நிறைந்த நாளாக அமையும். நாளை இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெண்ம நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் குறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தடுமாற்றம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஈடுபாடு உண்டாகும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கான பலன் இதுதான் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய புதன்கிழமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஸோ சொன்ன இந்த தாள்களில் தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தணும். சிறு தூர பயணங்கள் மூலம் புத்துணர்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் பிறக்கும். தடைப்பட்டு போன சில காரியங்கள் திடீரென நடைபெறும். உங்களுக்கு அனுகூலம் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி.
எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கப்பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பேச்சுக்களை நிதானத்தோடு இருக்கணும். புதிய உறுப்பினர்களால் சில அலைச்சல் உண்டாகும். மனதளவில் புதுவிதமான மாற்றம் பிறக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மறதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மனதளவில் ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உடனிருப்பவர்களிடம் கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவோடு இருக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் தெளிவு ஏற்படும். தேவையற்ற அலைச்சல் அதிகரிக்கும். ஆசை மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. சக ஊழியர்களோட விட்டு கொடுத்து செல்லணும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். கல்வி செயல்கள் ஆர்வமின்மை உண்டாகும். கற்றல் திறனில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறைகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் வெளியில சில விரயம் உண்டாகும். நிம்மதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சாதுரியமான செயல்பாடுகள் மூலம் தடைகளை வெற்றி கொள்வீங்க. சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கு கலந்து ஆலோசித்து சில முடிவெடுக்கணும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. புதிய வேலை நிமித்தமான முயற்சி அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்பாடுகளை பொறுமை வேண்டும். வியாபார பணிகளில் வேலையாட்கள் ஆதரவாக இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு புதிய நம்பிக்கை உண்டாக்கும். அனுபவம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேம்படும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலம் உற்சாகம் அடைவீங்க. வெளியூர் பயண வாய்ப்பு கைகூடும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வெளியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அமைதி வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். பொறுமையான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வாக்குறுதி அளிப்பதில் சிந்தித்து செயல்படணும். மனதில் வித்தியாசமான சிந்தனை ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்க்கணும். உத்தியோக பணிகளை விவேகத்தோடு செயல்படணும். விவேக வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பெற்றோருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். மூத்த உடன் பிறப்புகள் ஆதரவோடு இருப்பாங்க. தடைப்பட்ட சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அமையும். உயர் அதிகாரிகள் மூலம் நன்மை உண்டாகும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளை திருப்ப ஏற்படும். மற்றவரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நல நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். விடாப்படியாக செயல்பட்டீங்கன்னா எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். செயல்பாடுகளை துரிதம் ஏற்படும். முக்கியமான சிலருடைய மறைமுக ஆதரவுகள் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான எண்ணம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வாகன வசதிகள் மேம்படும். முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மனை சார்ந்த காரியங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபார ரீதியான சந்திப்பு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு காரியங்களில் ஆதாயகரமான சூழல் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பயணங்கள் வழியில் புதிய அனுபவம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மேன்மை ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களோட ராசிக்கு என்னங்கிற பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ டெய்லியுமே உங்கள் ராசிக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் தினசரி ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.